Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம தெய்வங்களும் புண்ணிய நதிகளும் நீராடும் மாசி மகத்தன்று புண்ணிய நதிகளில் நீராட முடியாதவர்கள் வீட்டில் இந்த நீரில் நீராடினால் போதும், பாவங்கள் அனைத்தும் நீங்கி அந்த புண்ணிய நதிகளில் நீராடினால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன்களை நீங்களும் பெற முடியும். அது எப்படி என்னன்றதை தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த மாசி மகம் அப்படின்றது பாவங்கள் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதே போல் அந்த புண்ணிய நதிக்கரைக்கு சென்று நமது பாவங்களை நாம் வந்து போக்கிக் கொள்வோம் நீராடி. ஆனால் அந்த புண்ணிய நதிகளுக்கே இருக்கக்கூடிய பாவங்களை போக்குவதற்கு இந்த மாசி மகம்தான் ஒரு சிறப்பான நாள். எல்லா நதிக்கரைகளிலுமே அந்த புண்ணிய நதிகளும் எழுந்தருள்வதாக ஐதீகம். அந்த புண்ணிய நதிகளே தங்களது பாவத்தை போக்கிக் கொள்ளும் ஒரு அற்புதமான நாளை நீங்களும் தவற விடாதீர்கள். முடிந்தால் புண்ணிய நதிகளுக்கு சென்று நீராடி அந்த பலனை வந்து பெறுங்கள். இரட்டிப்பு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி முடியாதவர்கள் வீட்டிலேயே நம்ம சொல்ல முறைப்படி இந்த நீரால் நீங்கள் வந்து குளித்தாலே போதும். அந்த புண்ணிய நதிக்கு சென்று நீராடிய பலனையும் அந்த நதிகளின் ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெற முடியும். அது எப்படி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாசி மகம் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை வருகின்றது. ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த மாசி மகத்தன்று எந்தெந்த தெய்வத்தை வழிபடலாம், என்னென்ன சிறப்புகள், அந்த மாதிரி நிறைய பதிவுகள் வந்து பரிகாரங்கள் எல்லாமே வந்து போட்டுக்கிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாசி மகத்தை கடலாடும் நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அன்றைய தினம் அனைத்து தேவாதி தேவர்களும் தெய்வங்களும் புண்ணிய நதிகளும் அனைத்து நீர்நிலைகளிலும் எழுந்தருளி நீராடுவதாக ஐதீகம். அதனால் அன்றைய தினம் நாமும் அந்த புண்ணிய நதிகளிலோ கடலிலோ நீர்நிலைகளிலோ நீங்கள் வந்து நீராடினீங்க அப்படின்னா அந்த தெய்வங்களின் அனுக்கிரகமும் அந்த புண்ணிய நதிகளின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் அந்த உங்கள் பாவங்கள் அனைத்தும் நீங்கி முன்ஜென்ம பாவங்கள் கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கி பல புண்ணியங்களும் பல அற்புதமான நன்மைகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். எல்லாராலுமே வந்து இந்த ந நதிக்கரைகளுக்கோ கடலுக்கோ சென்று நீராட முடியாது. அப்படி இருப்பவங்க நீங்கள் வீட்டிலேயே இந்த மாதிரி நீங்கள் அந்த புண்ணிய நதிக்கரையில் நீராடிய பலனை வந்து பெற முடியும். அது எப்படின்றத இப்போ பார்க்கலாம். நீங்கள் இதை வந்து இரண்டு முறையில் வந்து செய்யலாம். ஒன்று, முதல் நாளே இந்த புனித நீரை வந்து தயார் செய்து வைத்து மறுநாள் காலையில் அந்த மாசி மகத்தன்று நீங்கள் வந்து குளிக்கலாம். அல்லது அந்த மாசி மகத்தன்று காலையில் ரெடி பண்ணி வச்சு ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த மாசி மகத்தன்று நீங்கள் வந்து நீராடலாம். அது வந்து உங்களது விருப்பம்தான். இப்போ இதை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கலசம், அது வந்து செம்பு, பித்தளை, வெள்ளி, மண் இந்த மாதிரியான அந்த கலசம் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். டம்ளரோ கலசமோ அந்த மாதிரி பிளாஸ்டிக்கு சில்வர் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி ஒரு கலசம் வந்து எடுத்துக்கொண்டு அதில் வந்து உங்கள் வீட்டில் வந்து கங்காஜலம் பெரும்பாலும் எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்பாங்க. அல்லது வேறு ஏதாவது கோவில்களில் அந்த ராமேஸ்வர தீர்த்தம் இந்த மாதிரியான தீர்த்தம் வந்து உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை வந்து கொஞ்சமாக அதில் வந்து ஊற்றிக்கிருங்க. ஊற்றிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சுத்தமான தண்ணீரையும் அதில் வந்து நிறைய வந்து பிடித்து வைத்து கொள்ளுங்கள். இப்போது உங்கள்கிட்ட அந்த கங்காஜலம் இல்லை அப்படின்னா, அந்த புண்ணிய நதி தீர்த்தம் எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரையே அதில் வந்து நிரப்பி வைத்து கொள்ளுங்கள். நிரப்பி வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் வந்து போடுங்க. அதுக்கப்புறமா பச்சை கற்பூரத்தை நுணுக்கி நீங்கள் வந்து கொஞ்சமாக போடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு ஏலக்காய், துளசி இலை, கண்டிப்பாக துளசி இலை வந்து போடுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து வேண்டாம், இருந்துச்சுன்னா கண்டிப்பாக துளசி இலையும் போடுங்க. அது ரொம்பவே ஒரு மகத்துவம் நிறைந்தது. இந்த மாசி மகத்தன்று அந்த துளசி இலை கலந்த நீரில் குளிப்பது அந்த பெருமாளின் அனுக்கிரகத்தையும் மகாலட்சுமியின் அனுக்கிரகத்தையும் உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும். இந்த பொருட்களை எல்லாம் போட்டுட்டு நம்ம வீட்டில் அந்த வாசனை திரவியங்கள் வச்சுருப்போம். அதாவது சென்ட்டு அந்த மாதிரி கிடையாது. நம்ம பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய அரகஜா, கோரோசனை அல்லது புனுகு, இந்த ஜவ்வாது, இந்த மாதிரியான உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ, அல்லது அந்த சுவாமிக்கு திலக பவுடர் அப்படின்னு சொல்லி வச்சுருப்போம், அபிஷேக பவுடர், திலக பவுடர், அந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த நறுமண பொருட்களையும் அதில் வந்து கொஞ்சமாக சேருங்க. எது இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்று இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ வந்து அது வந்து புனித நீராக மாறிவிடும். அதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. வச்சுட்டு அதில் ரெண்டு மலர்களையும் போடுங்க. ஏதாவது ஒரு மலர்கள் இருக்கிற மலரை அதில் வந்து போடுங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து நன்றாக வணங்கி கொள்ளுங்கள். அனைத்து புண்ணிய நதிகளையும் நீங்கள் வந்து சொல்லி, கங்கா, காவிரி, கோதாவரி, யமுனா, இந்த மாதிரி அனைத்து நதிகளையுமே நீங்கள் வந்து வேண்டிக் கொண்டு, புண்ணிய நதிகளுக்கு நாங்கள் போய் நீராட முடியல, நீங்கள் எல்லா நதிகளும் இந்த கலசத்திற்குள் வந்து நீங்கள் வந்து எழுந்தருள வேண்டும் அப்படின்னு வேண்டி கொண்டு அதை வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. அது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நீங்கள் முதல் நாள் மாசி மகத்துக்கு முதல் நாளே வச்சுட்டீங்க அப்படின்னா இரவு வந்து இதை ரெடி பண்ணி வச்சுட்டு வேண்டிக்கிட்டு வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா மாசி மகத்தன்று காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வைக்கலாம். ஆறு மணி எட்டு மணிக்கு கூட வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அது வந்து உங்கள் பூஜை அறையில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் வந்து அதை குளிச்சிருங்க. உங்கள் வீட்டில் இருப்பவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் அதில் வந்து நம்ம ஊற்றிக்கிட்டாலே போதும் குளிக்கின்ற நீரில். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு மிச்சம் இருந்துச்சுன்னா உங்கள் வீடு முழுவதும் அன்றைக்கு வந்து தெளித்து விடுங்கள்.
இதை நீங்கள் செஞ்சாலே போதும், அந்த புண்ணிய நதிக்கரைகளுக்கு சென்று நீங்கள் நீராடிய பலனை எளிதாக பெற்றுவிடலாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பொருட்களை வச்சு. அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் போக பாருங்கள். போக முடியாதவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். வீட்லேயுமே இதை கண்டிப்பாக மிச்சம் இருக்கிறத தெளித்து விடுங்கள். உங்கள் வீட்லேயும் ஒரு நல்ல நெகட்டிவ்லாம் நீங்கி அந்த தெய்வங்களின் அனுக்கிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.